Hello viewers, welcome to Just Talk Tamil. விரைவில் மகளிர் உரிமை தொகையை உயர்த்தக்கூடிய திட்டத்தில் தமிழ்நாடு அரசு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குங்க. ஏற்கனவே புதுசாக விண்ணப்பிச்சிருக்கவங்களுக்கு 3 மாசத்துல உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஸோ இனி புதுசாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செஞ்சால் அந்த விண்ணப்பங்கள் ஏற்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு தமிழ்நாடு சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு. யாருக்கும் விடுபடாமல் எப்படி மகளிர் உரிமை தொகை வழங்க முடியுமோ அப்படி வழங்கிட்டு வரோம். எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ விதிகளுக்கு உட்பட்டு அவங்களுக்கு உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுத்து வரோம். அது மட்டும் இல்லை, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதுசாக விண்ணப்பிச்சிருக்கக்கூடிய தகுதியான அனைவருக்குமே 3 மாசத்துல 1000 ரூபாய் உரிமை தொகை தரப்படும் அப்படின்னு சட்டசபையில துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம் அளிச்சிருக்காரு. மகளிர் உரிமை தொகை திட்டத்துல தமிழ்நாட்டில் வழங்கப்படக்கூடிய தொகை அடுத்த வருடம் பட்ஜெட்ல உயர்த்தப்படலாம் அப்படிங்கிற தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு வெளியே. டெல்லியில மகளிர் உரிமை தொகை 2500 ரூபாய் வரை வழங்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பாஜக ஆகியவை இது தொடர்பாக வாக்குறுதி அளிச்சிருக்கக்கூடிய நிலையில தான் தமிழ்நாட்டில் இதே தொகை உயர்த்தப்படலாம் அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இருக்குங்க இப்போ தொடர்ந்து. அது போக மகளிர் உரிமை தொகை திட்டம் கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல செயல்படுத்தப்பட்டு வருது. அந்த மாநிலங்கள்ல எல்லாமே 1500 ரூபாய் பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருது. இந்த திட்டத்திற்கு முன்னோடி தமிழக அரசு தான். ஆனால் தமிழ்நாட்டில் 1000 ரூபாய் தான் வழங்கப்படுது. இப்படிப்பட்ட நிலையில தான் தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வழங்கப்படக்கூடிய தொகை அடுத்த வருடம் பட்ஜெட்ல உயர்த்தப்படலாம் அப்படிங்கிற தகவல்கள் வெளிவந்துகிட்டு இருக்கு. 1500 ரூபாய் மட்டுமல்ல, 2000 ரூபாய் வரை கூட இந்த தொகை உயர்த்தப்படுவதாக திமுக வாக்குறுதி அளிக்கப்பட வாய்ப்பு இருக்குங்க. தமிழ்நாட்டில் 2026 நடத்தப்படக்கூடிய சட்டசபை தேர்தலை மனசுல வச்சு, எதிர்க்கட்சிகள் வழங்க போகும் வாக்குறுதிகளை மனசுல வச்சு ஆளும் திமுக அரசு தொகையை உயர்த்த வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டு வரக்கூடிய இந்த நிலையில மகளிர் உரிமை தொகை திட்டம் மறுபடியும் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கு. இதை பற்றி இன்னுமே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இல்லை அப்படின்னாலும் கூட விரைவில் அறிவிப்பு வெளியாகும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் ஆகியோர்களுக்கு எல்லாம் இந்த திட்டத்துல வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா ஏற்கனவே பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகளை வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு பணம் வழங்கப்படலை. இவங்களுக்கும் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் போது அதற்கான அறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வேறு சில ஆவணங்கள் சரியாக இல்லாத பெண்களுக்கும் பணம் வழங்கப்படலை. அரசுடைய வேறு நிதிகளை வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு இந்த திட்டத்துல இப்போ அப்படின்னு இல்லாம எதிர்காலத்துல வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மாறா ஆவணங்கள் சரியில்லாத பெண்கள், இனி திருமணம் ஆகி குடும்ப தலைவியாகும் பெண்கள் 1000 ரூபாய் பெறுவதற்கு விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செய்ய முடியாது அப்படின்னாலும் அடுத்த சில நாட்களுக்கு பின்னாடி திட்டத்தை விரிவாக்கம் செய்வது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விடுபட்டவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம just talk Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.